ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் வில்லரசம்பட்டி 4 ரோட்லேருந்து கனிராவுத்தர் குளம் போகிற மெயின் ரோட்டில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 1200 சதுரடி இடம், வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. போர் வசதியோட இந்த வீடு வந்துட்டு இப்போ ரெடி டு ஆக்குபைக்கு அவைலபிளாக இருக்குது. கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்குது. எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. நல்ல ஒரு சிம்பிளான ஃபால் சீலிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக இருக்குது. Bedroom with attached bathroom facility இருக்குது. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ், வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 63 லட்சம் சொல்கிறாங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டை பற்றின மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.